கற்றது தமிழ் படத்து மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் ராம். முதல் படத்திலே வித்தியாசமான கதைகளை எடுக்கும் அவர் பாலு மகேந்திரா கிட்ட உதவி இயக்குனரா இருந்தாரு. இப்போ அவர் நிவின் பாலியை வச்சு ஏழு கடல் ஏழு மலைன்ற படத்தை இயக்கியிருக்காரு. அஞ்சலி உள்ளிட்டோரும் அந்த படத்துல நடித்திருக்காங்க. எப்பவும் போல ராமோட இந்த படத்துக்கு மேல ரசிகர்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கு. இந்த சூழல்ல படம் குறித்து ராம் சில விஷயங்களை பேசியிருக்காரு. பாலு மகேந்திரா கிட்ட பல வருடங்கள் உதவி இயக்குனரா இருந்துட்டு கற்றது தமிழ் படத்தை முதன்முறையா இயக்குனார் ராம். ஜீவா, அஞ்சலி உள்ளிட்டோர் நடித்திருந்த அந்த படம் வெளியான சமயத்துல பெரிதா யாரையும் ஈர்க்கல. ஆனா இப்போ பலரும் அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த படத்துல ஒவ்வொரு காட்சியும் வசனத்தையும் கூர்மையா அமைச்சிருப்பாரு. குறிப்பா தமிழ்நாட்டுல தமிழ் படித்தவங்களோட நிலைமை என்னன்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் இயக்கிய தங்க மீன்கள், பேரன்பு எல்லாமே கிளாசிக் தான். தரமணி மட்டும் கொஞ்சம் சர்ச்சையை சந்தித்தாலும் அதுவும் பாராட்டையே பெற்றுச்சு. பேரன்பு படத்துல அஞ்சலி தன்னை ஏமாற்றியதை உணர்ந்த மம்முட்டி, என்னையே ஏமாத்துற அளவுக்கு உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா உங்களுக்கு என்னை விட ஏதோ பெரிய கஷ்டத்துல இருக்கீங்கன்னு மட்டும் புரியுதுன்னு சொல்லிட்டு செல்லும்படியான காட்சி ராமால மட்டும்தான் வைக்க முடியும். அதே போல திருநங்கையை கார்ல ஏற்றி கொண்டு செல்லும் காட்சி, கடைசியில அவரை தன்னோட வீட்லயே தங்க வைத்து கொண்டதுன்னு பேரன்பு உண்மையிலேயே தமிழ் சினிமாவில எப்போதுமே கிளாசிக் தாங்க. பேரன்பு படத்துக்கு அப்புறமா அவர் நிவின் பாலி, அஞ்சலி, சூரி உள்ளிட்டோரை வச்சு ஏழு கடல் ஏழு மலைன்ற படத்தை இயக்கியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. படத்தோட கிளிம்ஸ் காட்சி கடந்த வருடம் வெளியாச்சு. அதை பார்த்த ரசிகர்கள் கண்டிப்பா இதுவும் ராம் ஸ்டைல்ல உருவாகி கலங்கடிக்க செய்யும்னு கூறிட்டு இருக்காங்க. மேலும் அந்த கிளிம்ஸ் காட்சிக்கு தங்களோட வரவேற்பையும் அவங்க கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.